இது இப்போ ஐஎஸ்ஆர்ஓ சேர்மன் போஸ்ட்டு வந்து ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் மோடிஜி தந்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் ஒரு பொசிஷனாகும். நான் வந்து இந்த ஐஎஸ்ஆர்ஓவில் ஜாயின் பண்ணி நாற்பத்தோரு வருஷம் ஆச்சுது. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஜாயின் பண்ணேன். இந்த எல்பிஎஸ்சியில் ஏழு வருஷம் மட்டும் டைரக்டராக இருந்துட்டுருக்கேன். நேற்றைக்கு தான் இந்த ஆர்டர் கொடுத்தாங்க. Chairman I S R O, secretary department of space, chairman space commission, இந்த மாதிரி மூணு பொசிஷன் மூணு போஸ்ட்டை சார்ந்த ஒரு பதவியாகும் இது. நான் நான் வந்து என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா, சொந்த ஊர் வந்து நாகர்கோயிலில் மேலக்காட்டுவிளைங்கூடிய ஒரு கிராமத்தில் ஆகும் சொந்த ஊர். எங்கள் அப்பா வந்து வன்னிய பெருமாள், அம்மா வந்து தங்கம்மாள். அப்பா வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் மேனாக இருந்தாங்க. நாங்கள் படித்ததெல்லாம் இந்த தமிழ் மீடியத்தில் கிராமப்புறத்தில் கீழக்காட்டுன்னு ஒரு ஸ்கூலில் தான் தமிழ் மீடியத்தில் தான் படித்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து படித்து டிப்ளமா படித்து ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு A M I, M Tech M Tech and P H D I I T கரக்பூரில் ப படிச்சிருக்கேன். M Tech and P H D cryogenic rocket தொழில்நுட்பத்திலேயாக நான் படித்தது. அதுக்கு பிறகு ஐஎஸ்ஆர்ஓவில் வந்து நிறையா இடங்களில் கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு வந்து கடவுளுடைய ஒரு அனுகிரகம் கிடைச்சது. ஒரு கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு வந்து அடுத்த நாடுகள் தர மறுத்த கிரையோஜெனிக் ராக்கெட் என்ஜின் டெவலப்மெண்ட், அது வந்து அதில் வந்து ப்ராஜெக்ட் டைரக்டராக வேலை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. நான் ப்ராஜெக்ட் டைரக்டராக இருந்தபோது தான் அப்போ வந்து மார்க் த்ரீக்குள்ள கிரையோஜெனிக் ராக்கெட் என்ஜின் சக்ஸஸாக வந்து போனது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் மூணு வேர்ல்டு ரெக்கார்டும் நாங்கள் பண்ணியிருக்கோம். மினிமம் டைம் என்ஜின் செய்ததில் டெவலப் பண்ணதுலேருந்து ஃப்ளைட் அனுப்புனதில் வேர்ல்டு ரெக்கார்டு நம்ம செய்திருக்கோம். அதே மாதிரி ஸ்டேஜ் லெவல் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம், மகேந்திரில் செய்வோம். அந்த டெஸ்ட் செய்ததுலையும் குறைஞ்ச நேரத்தில் செய்து உலக சாதனைகள் செய்திருக்கோம். அடுத்தது சந்திரயான் ரெண்டு வந்து வந்து கடைசிவர நல்லா போச்சு. கடைசியில் வந்து சக்ஸஸ் ஆகலை, ஹார்ட் லேண்ட் ஆயிடுச்சு. அந்த ஹார்ட் லேண்டை லேண்டிங்கு என்ன ரீசன், என்னதெல்லாம் சந்திரயான் மூணுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுன்ட்டு ஒரு தேசிய அளவிலான ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் என்ன தலைவராக அமைச்சிருந்தாங்க. அந்த குழு வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேலே உள்ள பரிந்துரைகளை செய்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் சந்திரயான் மூணு வெற்றிகரமாக வந்து தரையிறங்கி உலகத்தில் நிலாவின் தென் துருவத்தில் தரையிறங்கி தலை தரையிறங்கிய முதல் நாடு என்ற பெருமை நம்மளுக்கு கிடைச்சது. இப்போ வந்து இந்த எல்லா ராக்கெட்டுக்கும் பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி, மார்க் த்ரீ இந்த மாதிரி எல்லா ராக்கெட்டு ஃபியூச்சரில் செய்யக்கூடிய ராக்கெட் எல்லாத்துக்கும் சேர்ந்து அதை ஸ்பேஸ் டிரான்ஸ்போர்ட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். அதுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கவுன்சில் சேர்மனாகவும் என்ன நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்களை கொண்டு போகக்கூடிய அந்த ராக் அந்த மிஷன் ககன்யான் மிஷனுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் போர்டு, தேசிய அளவிலான ஒரு சர்டிஃபிகேஷன் போர்டு உண்டு. அதுக்கும் நான் இப்போ தலைவராட்டு பணி செய்துட்டு இருக்கேன்.
இப்போ நம்மளுக்கு ஃப்யூச்சரில் வந்து நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. ஆட்களை வெற்றிகரமாட்டு கொண்டு போயிட்டு திருப்பி வரக்கூடிய ப்ரோக்ராம். மற்றபடி இந்த நாளைக்கு ஒரு ஸ்பேடக்ஸ்ன்னுட்டு ரெண்டு செயற்கைக்கோள்களை இணைச்சி பிரித்து இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு சோதனை ஸ்பேடக்ஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவோம். ஏன்னா இது எதுக்கு வேணாக்கி நம்ம ஃப்யூச்சரில் ஸ்பேஸ் ஸ்டேஷன் செய்கிறதுக்கோ பெரிய பெரிய ஆப்ஜெக்ட் கொண்டு போகிறதுக்கோ சிங்கிள் ராக்கெட்டில் கொண்டு போக முடியாது, மல்டிப்புளாக கொண்டு போய் தான் அதை இணைக்கணும். அந்த இதுக்குள்ள இதுக்கெல்லாம் உதவும். அது மாதிரி சந்திரயான் நாலு மிஷன் வந்து தரையிறங்கி நம்ம சாம்பிள் கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த சந்திரயான் மூணு பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோகிராம் எடையுள்ள செயற்கைக்கோள், இது ஒன்பதாயிரத்தி இருநூறு கிராம் எடையுள்ள செயற்கைக்கோள். அதை ரெண்டு மாடியிலாக கொண்டு போய் அசம்பிள் பண்ணி இது பண்ண போகிறோம். அப்படிப்பட்ட எக்ஸ்பெரிமெண்ட்டுகள்லாம் அந்த இது யூஸ் ஆகும். நிறைய ப்ரோக்ராம் ஐஎஸ்ஆர்ஓவில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. எல்லா ப்ரோக்ராமையும் நம்ம மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு வந்து உதவியாட்டு இருந்து அவங்களுடைய வாழ்க்கை தரமும் அவங்களுடைய ஹெல்த்து இந்த மாதிரியெல்லாம் உயர்த்ததுக்குள்ள ஒரு ப்ரோக்ராமாக்கும். இதில் ஒரு பணிபுரிவதற்கு, அதுவும் இஸ்ரோ சேர்மனாட்டு பணிபுரிவதற்கு இப்படி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததுக்கு நம்மளுடைய பிரதம மந்திரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் அது இல்லாமல் நான் அந்த நிலைக்கு வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆசிரியர்கள், எனக்கு படிச்சிருந்த ஆசிரியர்கள், பள்ளிக்கூடத்தில் காலேஜில் எல்லாம் படிச்சிருந்த ஆசிரியர்கள், எனக்கு முன்னாடி எனக்கு மேலே உள்ள அதிகாரிகள், என்னுடைய குடும்பத்தார், எங்கள் அப்பா அம்மா, மனைவி, மக்கள் எல்லாரும் தான் இதுக்கு காரணம். மற்றபடி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதுக்கு காரணம். மற்றபடி இந்த நேரத்தில் நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு எல்லாம் சொல்ல விரும்புகிறேன். கண்டிப்பாக இந்திய விண்வெளித்துறையில் எல்லாருமே நல்லா வேலை செய்து இந்த நமது நா நமது நாட்டுக்கு நாட்டை வளர்ந்த ஒரு நாடாக மாற்றத்துக்கு வேண்டி என்னென்ன முயற்சிகள் பிரதம மந்திரி எடுக்கிறார்களோ எல்லா முயற்சிகளுக்கும் இந்திய விண்வெளித்துறை கூட இருந்து செயல்பட உள்ளது என்ற செய்தியையும் உங்களுக்கு கூறி இந்த நேரத்தில் என்னை வாழ்த்திய உங்களுக்கும் என்னுடைய நன்றியை பணிவாக கோரி கூறிக்கொள்கிறேன்.